விநாயகர் உலகம் முழுவதும் அனைவராலும் முதலில் வணங்கப்படும் தெய்வம். தென்னிலும் வடநாட்டிலும் அவரை பற்றிய நம்பிக்கைகள் வேறுபட்டவை. தென்னிந்திய பாரம்பரியத்தில் விநாயகர் திருமணமாகாதவர். அவர் தன்னிலை பராமரிக்கும் பிரம்மச்சாரியாக வணங்கப்படுகிறார். ஆனால் வட இந்தியாவில் விநாயகர் சித்தி, அறிவு மற்றும் புத்தி, முன்னறிவு என்ற இரண்டு தேவிகளை மணந்ததாக நம்பப்படுகிறது. ஒருமுறை பிரம்மா மற்றும் சிவன் இணைந்து விநாயகரின் ஞானத்திற்கும் புத்திக்கு அழகு சேர்க்கும் வகையில் திருமணம் ஏற்பாடு செய்தனர். சித்தி என்பது சாதனை, புத்தி என்பது அறிவு. இந்த இருவரும் விநாயகரின் சக்திகளை பிரதிபலிக்கின்றனர். இது பண்டைய புராண கதைப்படி கண்ணன், முருகன் போன்று விநாயகருக்கும் இரு சக்திகளுடன் திருமணம் நடைபெற்றது. இந்த கதையின் மற்றொரு பகுதிப்படி விநாயகருக்கு லாபம் மற்றும் க்ஷேமம் என்ற இரண்டு பிள்ளைகள் பிறந்தனர். இந்த கதை நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. விநாயகர் ஒரு உருவம் அல்ல, பல கலாச்சாரங்களில் அவர் பலவிதமாக வணங்கப்படுகிறார்.